Hi friends, welcome to Thavesh Kitchens. இன்னைக்கு நீங்கள் பார்க்க போகிறது காடையில் செட்டிநாடு கிரேவி. இதோட ஸ்பெஷல் என்னன்னு சொன்னீங்கன்னா, கிரேவின்றதே உண்மையிலேயே எல்லாருக்குமே பிடிக்கும். இது காடையிலன்றது உண்மையிலே கிரேவின்றது வேற லெவலில் இருக்குங்க. அது செட்டிநாடுல வந்து உண்மையிலேயே வேற லெவலில் இருக்குது. அந்த கிரேவி வந்து எப்படி பண்ணுறேன்னு நீங்கள் பாருங்கள். இது வந்து ரொம்ப குழம்பா இல்லாமல் ரொம்ப தொக்காவோ இல்லாமல் கொஞ்சம் அந்த பீஸோட அளவுக்கு வரைக்கும் நம்ம அந்த தொக்கு மாதிரி வச்சு கொடுத்தோன்னா குழந்தைங்கள விரும்பி சாப்பிடுவாங்க. ஆனால் இது வந்து நம்ம வேற என்ன குழம்பு வைக்கலான்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு வந்து மிளகா கிள்ளி சாம்பார் வச்சோன்னா சும்மா வேற லெவலில் இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னோட வீடியோ நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணணும், சப்ஸ்கிரைப் பண்ணணும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் டிங்னு கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இதில் வந்து நம்மளுக்கு தேவையான பொருட்கள், காடை வந்து நான் 1 kg எடுத்திருக்கேன். நல்லா வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. காஞ்ச மிளகா, தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு, கொஞ்சமாக புதினாவும் கொஞ்சம் போட்டுக்கலாம். நான் கொஞ்சம் ரெண்டு மிக்ஸ் பண்ணி கொத்தமல்லியும் புதினா சேர்த்து வச்சுருக்கேன். இதில் வந்து நம்ம சோம்பு, இதில் நம்ம பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஒரே ஒரு பிரிஞ்சி இலை, மிளகு, சீரகம், கருவேப்பிலை, தனியா, கொஞ்சமாக நம்ம எண்ணெய். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் மசாலாலாம் வந்து நம்ம எண்ணெய் இல்லாமல் தான் வறுக்க போகிறோம். சீரகம் 2 ஸ்பூனு, மிளகு 2 ஸ்பூனு, தனியா 2 ஸ்பூனு, சோம்பு 2 ஸ்பூனு, நம்ம இந்த பட்டை, ஏலக்காய், கிராம்பு ஒன்றே ஒன்று பிரிஞ்சி இலை. இதில் வந்து நம்ம காஞ்ச மிளகாய் போட்டுக்கணும். இந்த காம்பு கிள்ளி போடணும், காம்போட போட்டுறாதீங்க. நான் வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி நான் போடுறேன். நான் போடும்போது பார்த்திங்கன்னா ஒரு 10 காஞ்ச மிளகாய் இருக்கும். இது வந்து எண்ணெய் இல்லாமல் தான் வறுக்கணும். சும்மா அது வந்து சூடானா மட்டும் போதும், கருகாமல் சூடானா மட்டும் போதும். கருக்க வச்சிடாதீங்க, அந்த கலரும் மாறக்கூடாது. இல்லைன்னா அந்த பொடியே வந்து கருப்பாக இருக்கும். அதனால நம்ம அந்த பொடி மாறாமல், அந்த கலர் மாறாமல் இருக்கணும்னா நம்ம இந்த லைட்டாக கொஞ்சம் ஸ்லோவாக வச்சு கூட வறுத்துக்கோங்க. நான் காரம் வந்து நல்லா சாப்பிட்றவங்களுக்கு நல்லா இவ்வளோ காரம் போட்டுக்கலாம், இல்லை கம்மியாகவும் போட்டுக்கலாம். இந்த ஸ்மெல்லு நம்மளுக்கு வர்றதே தெரியும், இந்த எல்லாமே கலந்த ஸ்மெல்லு வந்து வரும். அதுலேயே நம்மளுக்கு அந்த வாசனையிலேயே வந்து ஆஃப் பண்ணிடலாம். இதில் வேணால் கூட நம்ம தேங்காய் கூட போட்டுக்கலாம். நான் வந்து தேங்காய் போடலை, விருப்பப்படுறவங்க தேங்காய் கூட போட்டு அரைச்சிக்கலாம். இதில் வதக்கும் போதே தேங்காய் கூட போட்டுக்கோங்க.
இந்த அளவுக்கு போதுமானது தான். நம்ம இப்போ மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். நம்ம கிரேவிக்கு திருப்பி கடாய் வச்சுக்கிறோம். பேன் சூடான பிறகு நல்லெண்ணெய் நான் ஒரு கப்பு போடுறேன். இது வந்து நம்ம ஒரு கப்போட அளவு பார்த்திங்கன்னா ஒரு 50 கிராம் இருக்கும். இது கூட நம்ம பட்டை, இன்னும் 2 கிராம்பு, கொஞ்சமாக சீரகம். ஏன்னா நம்ம ஏற்கனவே போட்டு அரைச்சிருக்கோம், இது தாளிக்க மாட்டதுனால தான். கொஞ்சமாக சோம்பு. இந்த வெங்காயம் வந்து பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன். இது வந்து ஒரு 3 வெங்காயம். நம்ம நல்லெண்ணெயில் தாளித்தாலே அது ஒரு நுர மாதிரி தான் வரும். அது செக்கில் ஆட்டின எண்ணெய் தான் அது. ஸோ அதனால் அதை பற்றி ஒன்றும் பயப்பட வேண்டாம். இது நல்லா கொஞ்சம் பொன்னிறமாக வதக்கிக்கேன். நான் இப்போ கொஞ்சமாக தான் உப்பு போடுறேன், அப்புறமா மீதி பார்த்துட்டு போடுறேன். நான் வெங்காயம் வதக்கிறதுக்காக நான் கொஞ்சம் உப்பு போடுறேன். நல்லா வெங்காயம் வதங்கிச்சு. இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். இது நம்ம பச்சை வாசம் போகிற வரைக்கும் கொஞ்சம் வதங்குங்க. நல்லா வதக்கிட்டு இது கூட நம்ம கறிவேப்பிலை போட்டுக்கலாம். இது கூட நம்ம தக்காளியும் போட்டுக்கலாம். நான் தக்காளி ஒரு 3 தக்காளி பழம் நல்லா பழமாக அரிஞ்சு வச்சுருக்கேன் பொடிசாக. 3 தக்காளி பழம் எடுத்துருக்கேங்க. நீங்கள் அதே மாதிரி 3 எடுத்துக்கோங்க. பெருசாக இருந்தால் 3 எடுத்துக்கோங்க, சின்னதாக இருந்தால் 4 எடுத்துக்கோங்க. நல்லா தக்காளி நல்லா ஃபுல்லாக வந்து அப்படியே நல்லா நைஸாக இது ஆகிக்கணும், பாயில் ஆகிக்கணும். நம்ம வெங்காயம் வேகும்போது கொஞ்சம் உப்பு போட்டோம். இப்போ தக்காளிக்கு கொஞ்சமாக உப்பு போடுறோம். கொஞ்சமாக உப்பு போடுறேன்.
இது நல்லா கொஞ்சம் இது ஃபுல்லாக வேகணும். கொஞ்சம் அது எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம இது கொஞ்சம் க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். ஆயிலெலாம் கொஞ்சம் இது நல்லா குக்கிங் ஆன பிறகு நம்ம ஆயிலெலாம் திறந்து வரும். அது வரைக்கும் நம்ம கொஞ்சம் க்ளோஸ் பண்ணி நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லாவே ஆயிலெலாம் மேலே வந்துருக்கு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் மஞ்சள் போடலாம். கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் போடலாம் மஞ்சள். இது கூட நம்ம இந்த வெறும் மிளகாத்தூள், இது வந்து கலருக்காக தான் நான் போடுறேன், காரத்துக்காக இல்லை, கலருக்காக மட்டும் தான் போடுறேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் போட்டுக்கலாம், இல்லைன்னா வேண்டாம்னா விட்டுடலாம். இதில் வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல மிளகு சீரகம் இதெல்லாம் அரைச்சி வச்சுருக்க பொடி, அதில் நம்ம அரைச்சி வச்சதெல்லாம் அப்படியே போட்டுடலாம். இது நல்லா கலரி விட்டுணும். இதில் நம்ம கொஞ்சமாக ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றினா போதும். நல்லா கலரிட்டு இந்த இதுலேயே நம்ம காடை போட்டுக்கலாம். காடெல்லாம் வந்து ரொம்ப நேரம்லாம் குக் ஆகணும்னு கிடையாது, சீக்கிரமாக வெந்துடும்.
நல்லா மசாலாலாம் நல்லா வந்து அது மேலே படுற மாதிரி நல்லா கலரி விட்டுக்கோங்க. இது பார்க்கவே கலர்ஃபுல்லாக இருக்குல்ல. இதோட ஸ்மெல்லு கூட உண்மையிலேயே நல்லா இருக்குங்க. நம்ம வேறு எதுவுமே மசாலாலாம் எதுவுமே வேறு எதுவும் வந்து சிக்கன் மசாலா அந்த மாதிரிலாம் எதுவுமே ஆட் பண்ணலை. வீட்டில் இருக்கிற பொருளே தான் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். ஆனால் இதெல்லாம் வந்து உண்மையிலேயே நல்லா சூப்பராகவே இருக்குது. இது நல்லா கலரிட்டு ஒரு 2 நிமிஷம் நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். நல்லாவே வந்து ஆயிலெலாம் திறந்து வந்து இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நம்ம வந்து குழம்பெல்லாம் வைக்கல, கிரேவியாக தான் வைக்க போகிறோம். நம்ம இப்போ தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம இது வேகிற அளவுக்கு தான் தண்ணி ஊற்ற போகிறோம். நான் ஊற்றுறது வந்து ஒரு கிளாஸ் இருக்கும். இது லைட்டாக இது கொஞ்சம் முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். இது மேலே கொஞ்சம் இப்போ ஃபைனல் டச்சுக்கு உப்பு போட்டுக்கலாம். நான் வந்து ஃபஸ்ட்டு ஒரு வாட்டி வெங்காயம் போடும்போது உப்பு போட்டேன், தக்காளி போடும்போது உப்பு போட்டேன். இப்போ குழம்புக்கு தேவையானது உப்பு போடுறேன். இப்போ மொத்தமாக நான் உப்பு போட்டது 1.5 ஸ்பூன் போட்டிருக்கேன். இதில் வந்து நான் உப்பு காரம்லாம் எல்லாமே சரியாக இருக்குது. இது கொஞ்சம் நம்ம ஸ்லோவில் வச்சுட்டு குக்கிங் ஆகட்டும். இது ஒரு 15 நிமிஷம் குக்கிங் ஆகட்டும். நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். நல்லாவே ஆயிலெல்லாம் நல்லா திரண்டு வந்திருக்கு. நல்லாவே வந்து கறியும் வெந்திருக்கு. இது நம்ம கொஞ்சம் கொத்தமல்லி தூவிக்கலாம். நான் கொத்தமல்லி கொஞ்சம் நல்லா அலசியில் வச்சுருக்கேன். ஏன்னா இதுலலாம் மண் இருக்கும். அதனால நம்ம அலசி பொடியாக நறுக்கி அது மேலே போடணும். Chettinad gravy ready.